நீங்க மணிக்கணக்காக நீங்க செய்யணும். மணிக்கணக்காக, நிமிட கணக்கில் இல்லை. தேடல் உண்டானவர்களுக்கான உணர்வு முத்திரை, உங்களுடைய வாசியோடு பயணிக்கக்கூடிய முத்திரை, நூலேணி பற்றிய முத்திரை, உங்க உச்சந்தலையில் ஸ்பந்த உணர்வு பற்றிய முத்திரை. இந்த முத்திரைக்கு நீங்க இந்த மாதிரி நீங்க பயணிக்கலாம் குழந்தைங்களா. நான் சொல்ல புரிஞ்சுட்டீங்களா? இப்ப நீங்க வந்து திருவாசகத்தை கேட்க நீங்க இந்த பகுதியிலிருந்து நீங்க எடுத்துக்கலாம். இப்ப நாம வந்து திருவாசக தீட்கை அப்படின்னு ஒரு தீட்கை போறோம். அதுக்கான தேதி இது எல்லாத்தையுமே நீங்க வந்து இதுல பாத்துக்கோங்க, டிஸ்கிரிப்ஷன்ல போடுங்க, அதுல பாத்துக்கோங்க. இந்த திருவாசக தீட்கையில என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, வார சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு கும்பம் வச்சு அந்த கும்பத்துக்குள்ள தாய்க்கலசம் அப்படின்னு இதுக்கு பேரு. இந்த தாய்க்கலசத்துக்குள்ள அன்றைக்கு காலையில 4 நெடும்பாடல்கள், திருவாசகத்தில் உண்டான 4 நெடும்பாடல்கள். இவைகள் நானாக ஏற்படுத்தி கொண்டது அல்ல. நான் ஏற்கனவே நேற்றுக்கே சொன்னேன், சித்தர் இலக்கியம் என்னும் நூலில் மீபா சோமு அவர்களால், அவங்க வந்து நம்ம தந்தைக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க, நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வரக்கூடியவங்க. இந்த மீபா சோமு, ஜஸ்டிஸ் மகாராஜன் இவங்கெல்லாம் நம்ம அப்பாவோடு ரொம்ப தொடர்புடையவர்கள். இவங்க வந்து இலங்கையில் ஒரு கண்ணப்பர் அப்படின்னு ஒரு சித்தர் பார்த்து, அந்த கண்ணப்ப சித்தர் சொல்லி உன்னுடைய நெற்றி கண்ணை திறப்பதற்கும் உன்னுடைய நடு நெற்றி மண்டலத்தில் உண்டான நெற்றி கண்ணை திறப்பதற்கும் ஒரு சாதனையாக இதை நீ வைத்துக் கொள்ளலாம். இதை 4 நெடும்பாடல்களையும் 3 அண்டப்பகுதியினுடைய அண்டப்பகுதியை 3 முறையுமாக தினம்படி 48 நாட்கள் நீங்கள் பாராயணம் செய்து வர பேரண்ட நாயகனையும் மணிவாசக பெருந்தகையும் சரணடைந்தால் அவர்கள் இப்ப இந்த கலிகாலத்துல, நான் ஏற்கனவே உங்களுக்கு இந்த கதைகளை பல முறை சொன்ன கதை தான். ராமாயண காலத்துல ராமர் கிட்டக்க ஒரு, அதாவது ஒரு அநீதியான முறையில் ஒரு பையன், அவங்க அப்பா அம்மா இருக்கிறாங்க, பையன் 5 வயசு பையனா 5 மாத குழந்தையா தெரியல, அது இறந்து பட போக ராமர் காலடியில கொண்டாந்து அந்த குழந்தைய கொண்டாந்து போட்டுட்டு, எனக்கு வந்து நியாயம் வேணும், தாய் தாப்பன் இருக்கும்போது பிள்ளைங்க செத்து போனாங்க அப்படின்னா, தாய் தாப்பன் உயிரோடு இருக்கும்போது பிள்ளைகள் செத்து போனால் அப்ப அந்த பொறுப்பு வந்து ஒண்ணு தாய் தாப்பன் மேல குற்றம், அப்படி இல்லைன்னா அரசு மீது குற்றம் அப்படி. இப்ப அரசாட்சி எப்படி இருக்கு பாத்தீங்களா? நம்ம போய் கேட்க முடியுமா? நடக்கிற கர்மாக்களுக்கெல்லாம் அரசு தான் காரணம்னு நம்ம போய் கேட்டோம்னா நம்ம எல்லாருக்கும் ஜெயிலுக்குள்ளதான் இருக்கணும்.
யாராவது வெளியே வர முடியுமா? ஒரு ட்வீட் போட முடியல நம்மளால. நம்மளால ஒரு சுதந்திரமான ஒரு கருத்து பரிமாற்றம் பண்ண முடியல. நம்ம உள்ளதுக்கு போடுறாங்க. நம்ம எத்தனை கோர்ட்டுக்கு அடைய, நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது. அதனால நம்ம அதெல்லாம் அங்கேயெல்லாம் போக வேண்டாம். ராமர்கிட்ட வந்து கொண்டாந்து போட்டுட்டு அப்படி நின்னாங்களாம். அப்ப என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். ஆனா அந்த குழந்தைய வந்து கடைசி இது பண்ண மாட்டேன், எனக்கு நியாயம் தெரியணும். நான் வந்து வேதம் ஓதும் அந்தணன், நான் இது வரைக்கும் மனதால் வாக்கால் நான் யாருக்கும் எந்த துன்பமும் செஞ்சதில்லை. இப்ப என் பையன் இறந்தப்பான், நான் புருஷன் பொண்டாட்டி 2 பேர் இருக்கோம். இப்ப இதுக்கு நியாயம் தெரிஞ்சாகணும், உன் அரசாட்சியில தான் குற்றம் அப்படின்னாங்க. இவன் மந்திரி பிரதானிகள், நான் இதை கண்டுபிடிச்சு சொல்லிடுறேன் ஐயா, 48 நாள் எனக்கு அவகாசம் கொடு, நான் கண்டுபிடிச்சு சொல்லிடுறேன், நீ போயா அப்படின்னு சொல்லி அவனை தாஜா பண்ணி போக சொல்லிட்டு மந்திரி பிரதானிகள்லாம் கூப்பிட்டு இதுக்கு என்னய்யா காரணம்னு கேட்டேன். நாங்கள் போய் பார்த்துட்டு வரோம் அப்படின்னோடனே, இப்போ அப்போ நம்ம யாருமே, நான் இப்போ நானும் சொல்கிறேன், என்னையே தான் சேர்ந்து சொல்கிறேன், இப்போ நம்ம யாருமே வெளியே இருக்க முடியாது குழந்தைங்களா. எப்படின்னு கேளுங்க. அங்கே அஸ் பர் ரூல் தகுதி இல்லாதவர்கள் எல்லாம் யோகத்தை பற்றி பேசக்கூடாது. தகுதி இல்லாதவர்கள் யோகத்தை பற்றியோ ஞானத்தை பற்றியோ பேசக்கூடாது. அப்படி அவன் பேசி என்னால இதை சாதிக்க முடியும் அதை சாதிக்க முடியும்னா, அவன் இருக்கிற இடத்துல, தகுதி இல்லாதவன் இருக்கிற இடத்துல இதெல்லாம் நடக்கும். திருமூலர் திருமந்திரத்திலே இந்த கருத்தை பதிவு பண்ணியிருக்கிறார். ஒருவன் வந்து ஒரு துறவினா அவன் எப்படி இருக்கணும், ஒரு இல்லறத்தான் எப்படி இருக்கணும், ஒரு ஞானி எப்படி இருக்கணும், ஒரு அந்தணன் எப்படி இருக்கணும், ஒரு அறமுறைப்போன் எப்படி இருக்கணும், வாழ்வியல் கோட்பாடு அத்தனையும் பதிவு பண்ணி வச்சிருக்கிறார் திருமூலர் திருமந்திரத்தில். அப்போ அதுக்கு புறம்பாக நடந்தா என்ன நடக்கும் அப்படிங்கிறத, அப்புறம் திருக்கோயில்களை இடிச்சா என்ன நடக்கும், திருக்கோயில்களுக்கு இழிவு செய்தால் என்ன நடக்கும், அந்த நாட்டுல அராஜகமும் அட்டூழியமும் எப்படி பெருகும், எல்லாமே திருமந்திரத்தில் எழுதி வச்சிருக்கிறார். வாழ்வியல் நீதிகள் எல்லாம் எப்படி அறம் சார்ந்த நிலைகளை எல்லாம் திருக்குறள்ல பதிவு பண்ணிருக்கோ, அதே மாதிரி இது பொய் சொல்லாத, களவு, அப்புறம் வந்து இல்லறத்தாருடைய கடமை, துறவிகளுடைய கடமை, எல்லாமே வந்து திருக்குறளுடைய அதிகாரம் மாதிரியே இதுல அவ்வளவு அதிகாரமும் போட்டு வச்சிருக்கு. இவன் வந்து கேட்கும்போது ஒருத்தன் உட்கார்ந்து யோகம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் வந்து அதுக்கு தகுதியானவன் இல்லை அப்படின்னு ராமர் வந்து சொல்லவும், நீ ஒண்ணு நாடு கடத்தப்படணும், அப்படி இல்லைன்னு சொன்னா இதை விட்டுட்டு நீ இயல்பாக வாழு, நான் ரெண்டு செய்ய மாட்டேன், கொன்னா கொன்னுக்கோ அப்படின்ட்டாங்க. அப்புறம் இன்றைய வரைக்கும் அது ஒரு சர்ச்சையா பேசப்படுதுன்னு வச்சுக்குவோம். அதனாலதான் இந்த குழந்தை இறந்தது. இது மாதிரி தகுதி இல்லாதவர்கள். அப்ப இதுக்கு என்னதான் பிராயச்சித்தை நாங்கெல்லாம் எப்படிதான் படிச்சுக்கிறது? அது கலிகாலம் இருக்குடா. எவன் வேணா நீங்க ஒரு தளம் ஆரம்பிச்சுக்கோங்க, எவன் வேணா ஆடுங்க பாடுங்க, கலிகாலத்துல இங்க யார் வேணா என்ன வேணா செஞ்சுக்கோங்க போங்கப்பா. அதுல பலிக்கவனுக்கு பலிக்குது, பலிக்காதவனுக்கு போகுது. அதனாலதான் இப்ப நம்மெல்லாம் ஒரு தளம் வச்சுக்கிட்டோம், சரியா? அந்த தளத்துல நின்று இப்ப பேசுறோம். முன்னாலேயே அந்த இதுக்கு முந்தின யுகம் வந்து துவாபர யுகம், அதுக்கு முன்னால வந்து திரேதா யுகம். திரேதா யுகத்திலேயே நமக்கு ஒரு வரம் வந்துருச்சு, நம்ம ஆளுக்கு ஒரு தளம் வச்சுக்கலாம்.
நீங்க 10-15 பேர் நீங்களும் ஆளுக்கு ஒரு தளம் வச்சுக்கலாம். இதுல இருந்தே ஒரு பிரான்ச் எடுத்துட்டு போய் நீங்களும் வச்சுக்கலாம். சரியா? அதனால வந்து நமக்கு இப்போ உண்டான கேளிக்கைகளுக்கும் கேலி குத்துக்களுக்கும் தவறுதலான ஒரு வழிகாட்டுதலும் ஒரு காரணம் என்ன, அதுக்கு நாமளும் ஒரு காரணமாக இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல நான் மிகுந்த தெளிவா இருக்கிறேன். இப்போ வந்து இவர் பரமஹம்ச யோகானந்தர் குருநாதர்கிட்ட போய் நோய் நீக்கம் பெற்று தன்னுடைய குரு வந்து சந்திக்க வர்றார். எப்படி குரு எப்படி சீடர் பாருங்க. நான் ரொம்ப நெகிழ்ந்து போற விஷயம், இந்த குருவும் சீடரும் நேருக்கு நேர் சந்தித்து கொள்ளக்கூடிய ஒரு காட்சி. காசில ஒரு ஷாப்பிங் மாலுக்கு வந்திருக்கிறார் குருநாதர். இவர் வந்து ஒரு தவச்சாலையில ட்ரெயினியா இருக்கிறாரு பரமஹம்ச யோகானந்தர். சின்ன குழந்தை தான், 12-13 வயசு தான். அவருடைய ஃப்ரெண்டும் அவருமா சேர்ந்து ஷாப்பிங் போறாங்க. தவச்சாலைக்கு பொருள் வாங்க போறாங்க, காய்கறியும் மசாலா சாமானும் வாங்க போறாங்க. போய்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு கற்பனை, உங்க மனசு ஓட்டத்துல ஒரு கற்பனை வைங்க. பரமஹம்ச இவர் யுக்தேஸ்வர் கிரி ஒரு கம்பை ஊனிட்டு அந்த அந்த கம்புல வந்து ஒரு இது மாதிரி வச்சிருப்பாங்கல்ல, பிடி மாதிரி, அதுல இதை இப்படி வச்சுட்டு அவர் நின்றுட்டு இருக்கிறார். ஒரு கை கீழே வச்சு. இவர் வந்து லக்கேஜ் சாமான்கள்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதை வாங்கிட்டு இவரும் ஒரு ஃப்ரெண்டும் வந்தாச்சு. வந்த உடனே அந்த டேர்னிங் திரும்புறாரு. ஏதோ ஒரு அதிர்வலை, தன்னை அறியாமல் ஒரு மெய்ஞான உணர்வலை. அது இதுவரைக்கும் அவர் உணர்ந்தது இல்லை. அவர் நேரம் இப்படி போறாரு. கால் அதுக்கு மேல எடுத்து வைக்க முடியல அவரால். கால் எடுத்து வைக்க முடியல, எடுத்து எடுத்து பாக்குறாரு. கூட வந்த இவனுடைய ஃப்ரெண்டு கேட்கறான், என்னடா ஆச்சு உனக்கு, வேகமா வா, நம்ம கொண்டு சமைக்கிறதுக்கு மசாலா சாமான் நம்மகிட்ட தான் இருக்கு, காய்கறி நம்மகிட்ட தான் இருக்கு, கொண்டுட்டு போவோம் வா அப்படின்னு. இவர் போறாரு, இவரால் எடுத்து வைக்க முடியல. ரிட்டர்ன் பேக் வராரு, ரிவர்ஸ்ல வரும்போது வர முடியுது. அங்க திரும்பி பாக்குறாரு, அந்த யோகா யுக்தேஸ்வர்கிரி அந்த இதுல இப்படி வச்சுட்டு கம்புல அப்படி ஒரு கற்பனை பண்ணி பாருங்களேன், அப்படி நிக்கிறாரு. இவரையே பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அங்க போறாரு, இவர் இங்க வராரு, அங்க போறாரு, இங்க வராரு. ஒரு 2 நிமிடம்ங்கிறது 2 மணி நேரம் மாதிரி தெரியுது இவருக்கு. ஆனா அவன் அந்த பையன் கூட இந்த பையன், நீ இங்கே இரு, நான் 2 லக்கேஜை நானே தூக்கிட்டு போறேன், நீ பேசாம நில்லு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். இவர் அங்கிருந்து வந்த உடனே வேகமா வந்து அந்த குருநாதர் காலில் வந்து விழுந்தார். அந்த குருநாதர் சொல்றாரு, யுகம் யுகமாக நான் தேடிக்கொண்டிருந்த அந்த ஞான ஊற்றை, யுகம் யுகமாக நான் அனுபவித்து வந்த அந்த ஞான ஊற்றை உனக்கு கொடுக்கும் நேரம் வந்து விட்டது குழந்தாய். எவ்வளவு கல்பகோடி காலமாக நான் தேடிக்கொண்டிருந்தேன் தெரியுமா உன்னை. உடனே இவர் விழுறாரு, அவர் விழுறாரு, இவர் விழுறாரு, அவர் விழுறாரு. உடனே குருநாதர் அவருடைய இருப்பிடத்துக்கு கூட்டி போறார் காசிக்கு. இவர் போயிட்டார்.
அங்க போய் உட்கார்ந்த உடனே அவர் குருநாதர் சீடட்டு சொல்றாரு, என்றாவது ஒரு நாள் நான் என் நிலையிலிருந்து, என்னுடைய ஒழுக்கத்திலிருந்து, நான் என்னுடைய சனாதன தர்மத்திலிருந்து நான் சற்றே பிசகியதாக நீ உணர்ந்தால் என்னை உனது மடியில் தூக்கி போட்டு தாளாட்டி பாராட்டி என்னை இடித்து இடித்து என்னுடைய குறையை நீ சொல்வாயா குழந்தாய் அப்படிங்கிறது. எப்படி குரு, எப்படி குரு, எப்படி பாரம்பரியம், எப்படி பாரம்பரியம் குழந்தைங்களா? யுகம் யுகமாக தேடிக்கொண்டிருந்த அந்த ஞான ஊற்றை கொடுப்பதற்கு வந்த குருநாதர் சொல்றாரு, சீடனை பார்த்து சொல்றாரு. எப்படி இருக்கும் ஒரு 12-13 வயசு குழந்தைக்கு எப்படி இருக்கும் நீங்க நினைச்சு பாருங்க. அங்க வயதா முக்கியம், வயதா முக்கியங்க. என்ன ஒரு உணர்வு பாருங்க. ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சு அழுது தொழுது காலம் காலமாக யுகம் யுகமாக நான் இப்படி ஒரு சீடனை தேடிக்கொண்டிருந்தேன், நான் இப்படி ஒரு குருநாதரை தேடிக்கொண்டிருந்தேன். ரெண்டு பேரும் ஈர்த்தாலும் பிடித்தாலும் கட்டி அணைத்தாலும் இத்தனைக்கும் தித்திக்கும் அந்த அருட்சுவையை ரெண்டு பேரும் உணர்றாங்க குழந்தைங்க. எப்படிப்பட்ட அருள் ஊற்று, எப்படி குரு சீடர்னா எப்படி இருக்கணும் அந்த மாதிரி. சரி, இந்த குருநாதரை விட்டு இவர் போனாரா? இப்படி குருவை விட்டுட்டு தான் இவர் இன்னும் எனக்கு ஞானத்தை தரல அப்படின்ட்டு இவர் அங்கங்க சுத்திட்டு வர்றாரு. வந்தவர் 2-3 நாளா இவர் காணுமா? குருநாதர் தெரிஞ்சுக்கிட்டாரு, நான் வந்து இவனுக்கு முழுமையாக ஞானத்தை கொடுக்கலன்னு அவர் கோச்சிட்டு எங்கேயோ தேடி போயிட்டு வர்றாரு. வந்த உடனே என்னை தேடிப்போ, என்னை விட்டுட்டு போனேன்ல, எனக்கு நல்லா வேணும், அறிவு இருக்கா அப்படி எதுவும் கேட்டாருன்னு நினைக்கிங்க? எதுவுமே கேட்கல குழந்தைங்க, எதுவுமே கேட்கல. என் சொத்தெல்லாம் உனக்கு தானடா, யாருக்குடா கொடுத்துட போறேன்? இவர் கேட்கல குழந்தைங்களா. இவருக்கு ஒரு குற்ற உணர்ச்சி, ஒரு பதிவிரத பொம்பளை, ஒரு அந்த பதிவிரதா தன்மையிலிருந்து மனத்தாலும் நிகழாத ஒருத்திய ஒருத்தன் மாறுபட்ட கண்ணோட்டத்தோடு போட்டு அவன் தோல்ல கை போடும்போது எதிரால அவ வீட்டுக்காரன் வந்தா எப்படி அவ கூனி குறுகி நிப்பாளா அப்படின்னாரு அவர். எப்படி ஒரு ஓமை சொல்றாரு பாரு. ஒண்ணுமே அவர் சொல்லல. பாத்துக்கலாம் குழந்தை, பாத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லடா அந்த மாதிரி. ஆனா இப்படிப்பட்ட ஞான ஊற்றை பெறுவதற்கு இது முதல்ல உடல்ல உண்டான இந்த கழிவு நிலைகள் மாறணும். அதுக்கப்புறம் நம்ம ஞானத்தை தேடி போகணுங்கிறதுக்காண்டிதான் இந்த உடற்பிணியை முதல் கழிச்சுக்குவோம். உடற்பிணி அனைத்தையும் உயிர்ப்பிணி அனைத்தையும் அடர்வரத் தவிர்த்த அருட்சிவ மருந்து இந்த மருந்து. இது வந்து முத்திரை இல்லை குழந்தைங்களா, யோகத்தின் உச்சத்தை தரக்கூடிய பகுதிகள். இதை நீங்க வந்து அந்த யோகத்தின் உச்சமாக நினைக்கணும். என்ன கையை கொண்டுகிட்டு இப்படின்றாங்க இப்படின்றாங்க, இதுல என்ன நடக்குது? தனிமையில் நீங்க உட்கார்ந்துருக்கும் போது சுய ஆய்வு செய்யுங்கள். முதல்ல ஒரு விரலை மடக்கி உட்கார்ந்து 5 நிமிட நேரம் பாருங்க.
உங்க மூச்சோடு பயணிங்க. கையை நெகிழ விடாதீர்கள். கைதான் நெகிழ விடையில் உடையாயனை கண்டுகொள்ள. கை நெகிழ விடக்கூடாது குழந்தை. கைனா இந்த இடத்துல இந்த கையில் சுழுமுனை அப்படின்னு ஒரு இது திருவாசகத்தில் உண்டான ஒரு வாசகம். ஓ, திருவாசகத்தை பத்தி நான் சொல்ல வந்தேனே, மறந்துட்டேன். அந்த திருவாசகம் கைதான் நெகிழ விடேன். அந்த திருவாசகம் இந்த உணர்வை பெறுவதற்கு திருவாசகத்தில் உண்டான 4 நெடும்பாடல்களையும் திருண்ட பகுதியை 3 முறையும் சொல்லி ஒரு கும்பத்துல நீர் நிரப்பி அதுல பேரண்ட நாயகன், பஞ்ச பூதங்கள், பஞ்ச சூரிய சந்திரர்கள், யமானன், நம்ம ஆன்மா, பேரண்ட நாயகன், இவர்களே அந்த இதுல பிரதிஷ்டை, பிராண பிரதிஷ்டை அப்படின்னு சொல்லி நம் மனமொழி மெய்களால் அதுல இருத்தி அதுக்கப்புறம் அதுல கூர்ஜம், அதாவது இந்த பூர்ண கும்பம் வச்சு அதை மூடி டெய்லி அதுக்கு வந்து கற்பூர ஆரத்தி பண்ணி டெய்லி இதே 4 நெடும்பாடல்கள், 3 அண்டப்பகுதி, இது எல்லாத்தையும் தினமும் நம்ம சொல்றோம். அதை சொல்லி முடிச்ச பிறகு கடைசி நிறைவு நாள் அன்னைக்கு இந்த கும்ப தீர்த்தத்தை ஒரு பெரிய அண்டாவில கொட்டி அது நிறைய தண்ணி போட்டு 32 வகை ஓமாலி கைப்பொருள் போட்டு பச்சைக்கற்பூரம் போட்டு இதே 4 நெடும்பாடல்கள் 3 அண்டப்பகுதியை எல்லாருமா இருந்து யாரெல்லாம் தீக்கைக்கு வரீங்களோ அத்தனை பேர்களும் இருந்து ஓதி அந்த ஓதுதல் மூலமாக இந்த தீர்த்தத்தை எல்லா கும்பங்களையும் நிரப்பி அதை யாகம் பண்றோம். அதாவது என்றைக்கு நம்ம தீக்கைக்கு எடுக்கிறோமோ அதுக்கு முதல் நாள் யாகம் பண்றோம். யாகத்துல இந்த கும்பங்கள் எல்லாம் பரத்தி வைக்கப்படுது. அப்ப இந்த அலங்காரமாக இதை பரத்தி வைக்கப்பட்டு இந்த யாகம் நிறைவு பெற்ற பிறகு மறுநாள் காலையில இந்த கும்ப நீரை உங்க தலையில விடுவோம். அப்படி கும்ப நீர் விடும்போது மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து விழையார் கலர்க்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து உன்னை போற்றி ஜெய ஜெய போற்றி என்னும் கைதான் நெகிழவிட. இந்த சுழுமுனை ஆற்றல் மேல் ஏறுவது கட்டாயம் கீழே இறங்கும் குழந்தைங்களா. அதை நெகிழ விடாமல் மீண்டும் மீண்டும் அதே இடத்துக்கு என்கிட்ட நிறைய அன்பர்கள் கேட்கிறாங்க, அம்மா இந்த முத்திரை வகுப்பு கலந்த பிறகு எங்களுக்கு உச்சந்தலையில ஒரு ஸ்பந்த உணர்வு ஏற்படுது, உச்சந்தலையில ஒரு புல்லரிப்பு ஏற்படுது, ஆனால் அதுல எங்களால நிலைச்சு நிக்க முடியல, நடு நெற்றி மண்டலத்தில் ஓர் ஒளி வெள்ளம் தெரிகின்றது அப்படின்னு அதுல நிறைய கதையெல்லாம் சொல்றாங்க. நான் அதை வந்து உங்க முன்னிலையில நான் சொல்றதுக்கு விரும்பல, அவங்கவுங்க அனுபவமா அவங்கவுங்க சொல்லிக்கிட்டேன். அந்த மாதிரிலாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதை சொல்றாங்க குழந்தைங்களா. எனக்கும் இது கிடைக்க வேண்டும், இதை தாண்டிய பரிபூர்ணத்துவம் வேண்டும் என்று நீங்க வேண்டிக்கும் போது அந்த உணர்வு உங்களுக்கு கிடைக்கும். மறுநாள் அந்த வாசியினுடைய சூக்குமத்தை நம்ம எப்படி மேலேற்றுறது, அதுக்கு எந்த முத்திரைகளை கொண்டுட்டு வந்து உங்களுடைய வாசி நிலைகளை நீங்க ஏற்படுத்திக்கிறது அப்படிங்கிறத பத்தி இந்த எந்த பௌர்ணமி? வைகாசி பௌர்ணமி அன்றைக்கு நடக்க போகுது. தேதியெல்லாம் இதிலே குறிப்பிடுவாங்க, நீங்க அதில் பார்த்துக்கோங்க. இது வந்து பொது வழியில நான் முத்திரை வகுப்பு விடலை அப்படின்னு சொல்றீங்க. எனக்கு கட்டாயம் நான் யார்கிட்டக்கும் பைசா வாங்கி இந்த முத்திரை வகுப்பு நடத்தலை குழந்தைங்களா. யாரும் யார்கிட்டையும் நான் கட்டணம் வசூலிக்கலை. பொது வழியில ஏன் விடலை அது எனக்கு தெரியல. இந்த 300 பேர்னா 300 பேர் இப்போ ஒத்த கருத்துடையவர்களாக உள்ள நிக்கிறீங்க. இது பொது வழியில விட்டா எப்பனாலும் கிடைக்கும்னு நீங்க விட்டுருவீங்களா? எனக்கு எதனால நாங்க விடலை அதையும் எனக்கு தெரியாது. இவங்க ஏதோ ஏற்பாடு பண்ணாங்க, என்ன ஒரு பொம்மையாட்டம் உட்காந்து நீங்க உங்களுக்கு தெரிஞ்சதை உளருங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. நான் உளறிட்டு இருக்கேன், அவ்வளவுதான் தெரியுது. இதுல வந்து ஒரு பெருசா ஒன்றும் தெரியல. சரியா? இப்ப நம்ம திருவாசக தீர்க்கையினுடைய சூக்கமும் இதுதான். இப்ப முத்திரையில எத்தனை முத்திரை பார்த்துட்டோம்? 2 முத்திரை நம்ம தள்ளுபடி செஞ்சுட்டோம். மூன்றாவது முத்திரை அபான முத்திரை. இந்த முத்திரையும் நம்மளுடைய ஸ்பந்த உணர்வை தரக்கூடிய முத்திரை, அபான முத்திரை அப்படிங்கக்கூடியது. இந்த முத்திரையும் தெளிவா வச்சுக்கோங்க. நோய்க்கான காரணம், எனக்கு என்னென்ன நோய் இருக்கு, தோல் நோய் இருக்கிறவங்க நிறைய பேர் என்கிட்ட எனக்கு தோல் நோய் வந்துருச்சு, கழிஞ்ச நோயின்னு, அப்போ அவ்வளோ வெளியேறுது உங்களை விட்டு. அந்த அளவுக்கு உங்களுக்கு திட சுத்தம் வச்சுக்கோங்க. அதுக்கான மருந்து மாத்திரைகள் எல்லாமே அதில் கொடுத்துருக்கேன், அதையும் வச்சுக்கோங்க. சரியா? இப்போ அபான முத்திரை ஒன்னா, அப்புறம் வந்து திடக்கழிவு முத்திரை ரெண்டா. இந்த திடக்கழிவு முத்திரை தயவு செய்து கன்சீவா இருக்கிற பிள்ளைங்க யாருமே பண்ணாதீங்க திடக்கழிவு முத்திரை. இந்த அபான முத்திரை கன்சீவா இருக்கிறவங்க 9 மாதத்திற்கு மீது மேல் பண்ணலாம். அபான முத்திரை என்பது 9 மாதம் நார்மல் டெலிவரி 100% உண்மை. என்னுடைய வாழ்நாளையில நான்